தமிழக மக்களுக்கு வணக்கம். நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல், இதுதான் பாலியல் வன்முறை பிரச்சனைக்கு தீர்வு. மாநில விழிப்புணர்வு ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நானூறு நாட்கள், four hundred days. Within four hundred days இந்த நானூறு நாளில் தமிழக சமூகத்தில் பாலியல் வன்முறை மேலும் பரவாமல் தடுத்து நிறுத்தும் செயல்பாடுகள் நடத்தி பாலியல் வன்முறை மேலும் பரவாமல் தடுக்கப்படும். மக்களே, நீங்கள் இதற்கு எனக்கு என்ன உதவி செய்ய வேண்டும்? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க, நோட்டிஃபிகேஷன் பெறுங்க. பாலியல் வன்முறைக்கு பிரச்சனைக்கு தீர்வை நான் பரிந்துரை பண்ணுவேன், அதை கேட்டுக்கங்க. பாலியல் வன்முறையை பெண்கள் எதிர்கொள்ளுங்க. எந்த பெண்ணுக்கும் பாலியல் வன்முறை பிரச்சனை இல்லை என்பதை தமிழகத்தில் அனைத்து பெண்களும் உறுதி செய்து கொள்வதுதான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் என்பதை புரிந்து கொள்க. இன்றைக்கி என்ன டைட்டில் வாங்க பார்க்கலாம். நான் உங்கள் செல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். நானூறு நாளில் பாலியல் வன்முறை முடிவு கொண்டு வர போகிறோமா? ஆமாம், நம்ம எல்லோரும் கொண்டு வர போகிறோம். இன்றைக்கி எண்பத்தி ஓராவது நாள், எண்பத்தி ஓராவது நாள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் டைட்டில்? அவமானங்கள் வரவேற்கப்படுகின்றன. என்னங்க இது? பாராட்டுக்கு வரவேற்பாங்க, மக்கள் வந்து எழுச்சி கொண்டு அதை வரவேற்பாங்க. உங்களை ஒருத்தர் அவமானப்படுத்தா வரவேற்பீங்களா? ஆமாம், வரலாறு படித்து பார்த்தோம்ல, மிகப்பெரிய தலைவர்கள்லாம் வரலாற்றை வரவேற்றிருக்காங்க. வரலாற்றில் அவமானங்களை வரவேற்றிருக்காங்க. யாரெல்லாமா? திருவள்ளுவர், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ், இவர்களெல்லாம் மக்களுக்கான சேவை செய்வதற்கு முதலில் வந்தபோது, தங்களது கருத்துக்களை எல்லாம் சொன்னபோது இந்த மக்கள் அவர்களை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். ஏன் அவமானப்படுத்துனாங்க? மக்கள் வாழ்கிறதுக்குன்னு ஒரு பட்டியல் வச்சுருக்கேன், ஒரு லிஸ்ட்டு. காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு சாப்பிடணும், இப்படி போகணும், இப்படி வாழணும், அப்படி போகணும், இப்படி போகணும்னு ஒரு ட ஒரு பட்டியல் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே தான் வாழணும். அதில் சரியில்லை, வாழ்க்கை முறை பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு எதையாவது மாற்றணும்னு வச்சுக்கோங்க, அது மாற்ற முடியாது. ஏன்னா அது அனுபவத்தில் பழகி போச்சு இல்லை. அதனால் ஏதாவது நல்லது செஞ்சு ஒரு மாற்றம் செய்யணும்னு வச்சுக்கோங்க, உடனே அவரை இதெல்லாம் நடக்காதியா அப்படின்னு சொல்லி இந்த செய்கிறார் பாருங்க சமூக சேவை, அவரை அவமானப்படுத்துறது. திருக்குறள் எழுதும்போது திருவள்ளுவரை, உனக்கு இலக்கணம் தெரியுமா, நாலடி வெண்பாதான் ஏற்றுக்கொள்ளப்படும், ஈரடி வெண்பாவை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு அவரை போட்டு பிரச்சனை பண்ணுறது. அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? நான் ஈரடி வெண்பா தான் எழுதுவேன், மக்களுக்கு புரியும், படைப்பு என்னுடையது, மக்கள்கிட்ட கொடுத்துட்டேன், யார் வேணால் என்ன வேணால் பண்ணிக்கிட்டுட்டார். அன்றைக்கி முத முதல்ல அவமானப்பட்டப்பட்டார்கள். அதை அவர் வரவேற்றார், ஓகே அப்படின்னார். இன்றைக்கி என்னாச்சு? உலகமே போற்றுது திருவள்ளுவரை. அதே தான் காரல் மார்க்ஸுக்கு ஆரம்பத்தில் அவரை அவமானப்படுத்தினாங்க. ஏதோ கம்யூனிசமாக எதமோ முதலாளியா எவ்வளோ வளரிக்கிட்டு இருக்க அவருக்கு இருக்கு பையன்னாங்க. அவர் என்ன சொன்னார்?
உலகம் கோலோச்சம் கம்யூனிஸ்ட் செய்தேன்னு. என்ன ஆச்சு? உலகத்தில் எவ்வளோ நாள் கம்யூனிஸ்ட் நேரம் இருக்குது. தந்தை பெரியார் அப்படித்தான் விதவைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னாரு. ஓ, விதவைக்கா கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? ஐயோ, ஏழையாக இருந்தாலும் உளறேன், ஒரு கிறுக்கு பிடிச்சவங்க, இதெல்லாம் நடக்குமா? எல்லாம் செய்யக்கூடாது அப்பா, யோ இவ ஒருத்தன் அப்படின்னு அவர் அவமானப்படுத்தினாங்க. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? சொல்லிக்கிட்டே இருக்கல, கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாரு. அன்றைக்கி அவ்வளோ அவமானப்படுத்தினாங்க. அவர் சரி புரியாமல் அவமானப்படுத்தினா ஒரு நாளைக்கு புரியும்டா போங்கடான்ட்டு போயிட்டார். வரவேற்கிறேன், என்னை அவமானப்படுத்துவதை வரவேற்கிறேன், நான் அதற்கு கொடுக்கும் விலை அப்படின்ட்டு போயிட்டார். இன்றைக்கி என்னாச்சு? விதவைகளுக்கு திருமணம் செய்வது இயல்பாக ஆகிவிட்டது, எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ அந்த வரலாறுல இப்போ என்ன தெரியுது? சமூகத்திற்கு தேவையான நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்களை இந்த சமூகம் முதல் முதலில் அவமானப்படுத்தும். அந்த அவமானப்படுத்துதலை அவர்கள் எல்லாம் வரவேற்றிருக்கிறார்கள். அதாவது நான் சொல்கிறத உன்னால் கேட்க முடியல, கொஞ்சம் யோசிச்சு பாருன்னு யோசிக்க விட்டாங்க. நம்மளை அவமானப்படுத்துறாங்க போங்கடா அவங்களுக்காக வேலை செய்யணுமா அப்படின்ட்டு போகாமல் அவமானத்தை வரவேற்றார்கள். இப்போ என்னாச்சு? சாதிச்சு காட்டினாங்கல்ல, சமூகத்துக்கு நல்லது செஞ்சாங்கல்ல, அந்த மாதிரி தான் நானும் வந்திருக்கேன். அப்போ நீ திருவள்ளுவர், காரல் மார்க்ஸு, பெரியார் மாதிரியா? அவங்கெல்லாம் பெரியவங்க நிறைய செஞ்சுட்டாங்க. நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன். என்னைய எதுக்கு அவமானப்படுத்திட்டு இருக்கா தெரியுமா? பாலியல் வன்முறையை ஒழிக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லை உலகத்தில், உலகத்திலே கிடையாது. இந்த உலகத்தில் பாலியல் வன்முறையை அழித்தொழிப்பதற்கு ஒரு ஆளும் கிடையாது. நான் தான் ஆய்வு பண்ணி திருக்குறள் வந்து தீர்வு ஏற்படுத்தி பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லாத தமிழகம் அமைத்தல், நானூறு நாளில் பாலியல் வன்முறையை முடிவு கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லி செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். மக்களை செஞ்சு பேசிக்கிட்டு இருக்கேன், வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், மாநில விழிப்புணர்வு எல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன சொல்கிறாங்க? அட போயா கிறுக்கா லூசு போல, அதெல்லாம் பாலியல் வன்முறை முடிவுக்கு வருமா, அதெல்லாம் வராதியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், என்ன அவமானப்படுத்துறீங்களா? கங்க்ராச்சுலேஷன்ஸ், கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏற்கனவே மூணு பேர் சொல்லிட்டாங்க, அவமானப்படுத்தினா வரவேற்கணும். அவங்களுக்கு புரியலை, இப்போத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரியும், கடைசியில் புரிஞ்ச மணிக்கு வந்துடுவாங்க. அவமானத்தை வரவேற்கணும், கங்க்ராச்சுலேஷன் சொல்லிருங்க செல்வரசன். அவங்க வரலாற்றில் சொல்லிட்டாங்க, அதையே தான் செல்வரசன் எடுத்துக்கிட்டான். சரியா? சரிங்க, நானூறு நாளில் பாலியல் வன்முறை ஒழிக்கணும்னு சொல்லிட்டா போதுமா? அதுக்கு என்ன செய்ய போறிய அப்படி கேட்கணும்ல. எல்லோரும் வாயிலே உடச்சிட்டு போயிடுவேன். செல்வரசன் சொல்ல மாட்டேன். என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? ஜனவரி மாதம் ஜனவரி மாதம் வரைக்கும் மக்களை ஒருங்கிணைச்சு ஜனவரி மாதத்தில் தொலைக்காட்சியில் கச் அச்சு ஊடகங்களில் இந்த செயல் திட்டத்தின் மாநில விழிப்புணர்வு அந்த ஃபோர் ஹண்ட்ரட் டேஸ் அதை ஆரம்பிக்க போகிறோம். ஜனவரி மாதம் போகி பண்டிகை அன்னைக்கு, திருவள்ளுவர் திருநாள் இருக்குல்ல, அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி, ரெண்டு நிகழ்ச்சி நடத்தி ஜனவரி இருபத்தி ஆறில் the great January twenty twenty six அன்னைக்கு மக்களை விழிப்புணர்வு மாநிலம் முழுவதும் ஏற்படுத்துறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருக்கேன். என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, அன்னைக்கு தான் பாலின சமத்துவத்தை உருவாக்குவதற்கான கால்கோள் விழா அடித்தளம் அன்றைக்கி தான் போட போகிறேன். என்ன பண்ண போகிறேன்? பாலின சமத்துவத்தை உருவாக்கப் போகிறோம். என்னைக்கு இருந்து? ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து. மக்களே தயாராகிக்கிங்க. பாலியல் வன்முறையில் நான் ஒரு நாளில் மேலும் பரவாமல் தடுத்து நிறுத்தப் போகிறோம். இன்று எண்பத்தி ஓராவது நாள். சரியா? அடுத்தடுத்த வீடியோக்களில் பா பார்ப்போம். எனக்கு நீங்கள் என்ன உதவி பண்ணணும்? வீடியோ பார்த்துட்டு வாடிட்டேன்ல அப்படின்னு போகக்கூடாது. எனக்கு நீங்கள் உதவி பண்ணணும். என்ன செய்கிறது? அவமானப்படுத்துறதா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அந்த அவமானத்தை வரவேற்கிறேனாச்சே. கமெண்ட்டில் வந்து அவமானப்படுத்துங்க, வாங்கிக்கிறேன். என்ன வேணால் சொல்லுங்கள், வாழ்த்துங்க, பாராட்டுங்க, எல்லாம் செய்யுங்க, ஏற்றுக்கிறேன். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டு நோட்டிஃபிகேஷன் பெறணும். Are you women? This is your channel. Please subscribe the channel Neithal Eluchikalam. உங்களுக்கான சேனல் இது. இதை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு புரியும், ஆஹா இந்த அளவுக்கு பாலியல் வன்முறை ஒழிக்கிறதுக்கு எவனும் இல்லைடா, இவன் தாண்டா இவன் தாண்டா சரியான ஆள் அப்படின்னு உங்களுக்கே புரியும். அப்புறம் நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பாலியல் வன்முறைக்கு தீர்வு கொடுக்குறாரு, மேலும் பரவாமல் தடுக்கிறாரு அப்படின்னு நீங்களே மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்வீர்கள். அது நடக்கும். செல்வரசன் நடத்தி காட்டுவேன். இன்றைக்கி இது போதும். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை மேலும் பரவாமல் தடுத்து நிறுத்தும் ஒரு தலைவன் உருவாகிறான்.